அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான பதிவு இந்த பதிவு ரொம்பவும் பயனுள்ள பதிவாக இருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் நிறைய பேருக்கு மனசுல என் வாழ்க்கையில என்னதான் நடந்துட்டு இருக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மனசுல இருக்கும் கர்மாங்கிறதும் மேஷராசி அன்பர்களை கொஞ்சம் அதிகமாவே வாட்டி எடுத்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை மேஷராசி அன்பர்களுக்கு ஜென்ரலாகவே குணநலன் நல்லா இருக்கும் ரொம்ப ஸ்டெயிட் ஃபார்வேர்டா இருக்கவங்க யாருன்னா தான் இருப்பாங்க அடுத்தவங்களுடைய பிரச்சனையில உதவணுங்கிற எண்ணம் உண்டு அதே நேரத்துல தனக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அதை நாலு பேர்கிட்ட சொல்லக்கூடிய தன்மையும் இவங்க கிட்ட உண்டு மறந்தும் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாதவங்க யாருடைய கஷ்டத்தையும் சுமக்கிறவங்க ஒரு வீட்டில் மேஷராசிக்காரங்க ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க வீட்ல இருக்கும் மற்ற நபர்கள் நிம்மதியா இருப்பாங்க ஏன்னா அந்த குடும்ப பாரம்ங்கிறத சுமக்கிறவங்களாக மேஷராசி அன்பர்கள் இருப்பாங்க என்னைக்குமே சொல்லி காட்டாதவங்களா இருப்பாங்க ஒரு பெண்ணா மேஷராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா பிரசவம் முதல் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க சகிச்சுப்பாங்க காரணம் அதன் மூலம் குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா அதுக்காக போராடுவாங்க பிஸ்னஸ்க்காக கடன் வாங்குறது லைஃபுக்காக அடுத்த முயற்சிகள் எடுக்கிறதுங்கிறது மேஷராசி அன்பர்கள் அதிகமாகவே செய்வாங்க மேஷராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவான லைஃப் அமையலைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க உடைஞ்சு போயிடுவாங்க இவங்களுக்கு வாழ்க்கை துணை ராசியாவோ அல்லது விருச்சக ராசியாவோ வாழ்க்கை துணை அதாவது கணவனோ மனைவியோ அமைஞ்சிட்டாங்கன்னா அதுவே இவங்களுக்கு தான் அதிலிருந்து மீண்டு வர என்ன செய்யறதுன்னு இவங்களுக்கு தெரியாம போயிடும் இப்போ மேஷராசிக்கு பனிரெண்டாம் இடம் விரே ஸ்தானத்துல ராகு இருக்கார் லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார் துணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார் இப்படி இருக்கும் போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும் காரணம் ராகு உங்களுக்கு ஒரு கடன் அடைக்க போராடுறீங்க அப்படின்னா கூடவே இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு கடன் அதிகமாயிட்டே இருக்கும் சனி பகவான் லாபஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கும் போது பிசினஸ் பண்ணக்கூடிய மேஷராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உங்களுடைய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி நீங்கள் வட்டி சம்பந்தமான தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி வாய் சம்பந்தமான பேச்சு சம்பந்தமான தொழில் செய்கிறீங்கனாலும் சரி யோசித்து பேசணும் யார்கிட்டையும் மெசேஜ் அனுப்புகிறதா இருந்தால் கூட சரி ரொம்பவே தெரிஞ்சவங்களாக இருந்தா மட்டும் மெசேஜ் அனுப்புங்க தெரியாத நபர்களா இருந்தா யோசித்து பேசுங்க மனசுக்கு வேண்டியதை மட்டும் பேசுங்க வேண்டாத விஷயங்களை பேசி தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுவதற்கு இது ஒரு அற்புதமான காலங்கிறது ஐம்பது சதவீதம் வாய்ப்புகள் உண்டு எதனால் ஒரு ஜாதகம் சுயமா நல்ல தசாபுத்து இருந்தோம் குரு பகவான் தனஸ்தானத்துல இருந்தும் மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கல அடுத்து மேஷராசி அன்பர்கள் நிறைய நல்லது பண்ணியும் ஏன் குழந்தை பிறக்கல அடுத்து உண்மையா உழைச்சி நேர்மையா சம்பாதிச்சாலும் ஏன் கடன் கட்டுற மாதிரியான சுச்சுவேஷன் அமையுது அடுத்து முக்கியமான விஷயம் ஒரு நாள் கூட நிம்மதியா சந்தோஷமா இருக்கவே முடியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி மூன்று விஷயங்கள் இருக்கு ஒரு ஜாதகத்தில் தோஷங்கள் மூன்று வகைப்படும் ஒன்று போன ஜென்மத்தில் நம்ம பண்ண கர்மா போன ஜென்மத்தில் நம்ம எதாவது கர்மா செஞ்சுருப்போம் அது இந்த ஜென்மத்தில் நம்மளை தொடரும் பொறுத்தவங்களுக்கு கர்மா இருக்கா இல்லையாங்கிறது அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அடுத்து இரண்டாவது கர்மா தாய் தந்தையர்கள் முன்னோர்களுக்கு செய்த கர்மா உங்க தாயோ தந்தையோ இருக்காங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ அவங்க சரியா பாத்துக்காம இருக்கலாம் அல்லது அவங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்க சரியா திதி கொடுக்காம இருக்கலாம் அதே நேரத்துல பேரண்ட்ஸ மதிக்காம கூட இருந்திருக்கலாம் இதுவும் ஒரு கர்ம தான் கோவில் இருக்கும் இடத்த கூட இடிச்சு கட்டிருக்கலாம் இல்ல கோவில் சொத்துல அவங்க யாராவது வாழ்ந்திருக்கலாம் அல்லது கோவில் சொத்துக்கு வாடகை கொடுக்காம கூட இருந்திருக்கலாம் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ங்கிறத தாண்டி கண் பார்வை தெரியாதவங்க காது கேட்காதவங்க வாய் பேசாதவங்க எந்த மாதிரி பர்சன்ஸ்க்கும் எந்த மாதிரி தீங்கு ஏதாவது செஞ்சிருந்தாலும் அதுவும் ஒரு கர்மாதான் அடுத்து மூன்றாவது கர்மா இது நம்ம செய்யக்கூடிய கர்மா மற்றவங்களை பத்தி தப்பா பேசுறதும் கர்மாதான் அதே நேரத்தில் மற்றவங்களை பத்தி தவறா பேசுறது ஒருத்தவங்களுடைய கேரக்டர் அப்படி இருக்காது ஆனால் நீங்களா தப்பா பேசுறது அதே மாதிரி கடன் வாங்கிட்டு ஏமாத்துறது கடனை கொடுக்க முடியாம அலகழிக்கிறது காதல் செய்யற கல்யாணம் பண்றேன்னு ஏமாத்துறது வீட்டு வாடகை கொடுக்காம இருக்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன துரோகம்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்து பொறாமப்படுறது கூட கருமா கர்மாக்களை பற்றி நிறைய சொல்லலாம் நம்ம ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கும் சனி சந்திர தோஷம் இருக்கும் ராகுகேது தோஷம் இருக்கும் சர்பதோஷம் இருக்கும் பிரம்மஹதி தோஷம் இருக்கும் அதே மாதிரி செவ்வா தோஷம் இருக்கும் சுக்கர தோஷம் கூட இருக்கும் அதாவது இருதார தோஷம் கூட ஒரு சிலருக்கு இருக்கும் அதே மாதிரி குடும்பம் வம்சம் இல்லாமலே போயிடும் வம்சம் தழைக்காமல் போயிடும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடும் அதே நேரத்தில் அவங்க வாழும் வாழ்க்கை கடமைக்கு வாழற மாதிரி இருக்கும் ஆனோ பின்னோ நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி உங்கள் பார்ட்னர் உங்கள் மேலே ஒரு அன்போடு இருக்காங்க நீங்கள் லவ் பண்ணவங்களோட சந்தோஷமாக இருந்திருப்பீங்க அவங்கள விட்டு பிரியும் போது கூட வருத்தப்பட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருப்பீங்க ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ணவங்களை ஒரு நாள் பிரிஞ்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு கஷ்டம் ஒரு ஃபீலிங் கொஞ்சம் கூட இருக்காது இதுவும் ஒரு கர்மாதான் இந்த கர்மா நமக்கு சந்தோஷத்தை பெருசாக கொடுக்காது நம்ம எந்த அளவுக்கு மன அழுத்தத்தை கஷ்டத்தை நமக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கும் இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் நிவர்த்திங்கிறது கண்டிப்பாக தேவை நிறைய பேர் ராசி பலன் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க டெய்லி ராசி பலன் கேலண்டரில் கூட ஒரு சிலர் பார்ப்பீங்க நிறைய பேர் கோச்சாரம் எப்படி இருக்கு நிறைய கிரக பயிற்சிகள் எல்லாம் நடக்குது ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி குரு பயிற்சின்னு அடுத்தடுத்து பயிற்சிகள் நடந்துட்டேதான் இருக்கு நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா இதனால நம்ம வாழ்க்கை மாறிடாதா நமக்கும் நல்லது நடக்காதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா நிறைய கிரகநிலைகள் மாறியும் நிறைய நல்ல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்தும் ஒரு இருபதுல இருந்து ஐம்பது சதவீதம் அதுக்கு தான் நல்லா இருக்குது ஆனால் பெரிய அளவில் நான் சந்தோஷமா இல்லை ஏதோ ஒரு மன வருத்தம் எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ படி நீங்கள் செயல்பட்டா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு நூறு சதவீதம் சந்தோஷத்தை கொடுக்கும் முதல் விஷயம் உங்கள் சுயஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி அஷ்டமாதிபதியுடைய தசா அஷ்டமாதிபதியுடைய ஆறாம் அதிபதி புத்தி ஆறாம் அதிபதி தசாவா இருந்தாலும் சரி உங்க லக்னம் என்னன்னு பாருங்க உதாரணத்துக்கு நீங்க மேஷ ராசி கடக லக்னம் அப்படின்னா இரவு நேரத்துல குரு வழிபாடு பண்ணுங்க ஒண்ணு திட்டை குருஸ்தலம் போய்ட்டு வாங்க இல்லை ஆலங்குடி குருஸ்தலம் போய்ட்டு வாங்க இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோவிலில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள் வியாழக்கிழமை இரவு நேரத்தில் பண்ணுறது ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் குறிப்பாக கடக லக்னத்தில் உள்ளவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும் அதை தாண்டி நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன செய்யணும்னா பௌர்ணமி அன்னைக்கு இரவு நேரத்துல குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது இன்னமும் உங்க வாழ்க்கையில நிறைய நற்பலன்களை கொடுக்கும் கெட்ட கர்மாக்களை குறைக்கும் குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாம இஷ்ட தெய்வ வழிபாடும் கண்டிப்பா செய்யுங்க இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க இது மூன்றும் செஞ்சு பாருங்க உங்களுக்கு பெரிய சேஞ்ச் ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி லைஃப்ல கண்டிப்பா நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்